ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. நம்ம தமிழ் சினிமாவோட மூத்த நடிகருங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சரத்குமார். சரத்குமாரை நம்ம சுப்ரீம் ஸ்டார்னு சொல்லுவோம், ஓகேங்களா? சரத்குமார் சார் வந்து தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை 1984 கல்யாணம் பண்றாரு. சரத்குமார் சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பேர் பார்த்தீங்கன்னா சாயா தேவி. இந்த சாயாதேவியை 1984 கல்யாணம் பண்ணி 2000 ஆண்டுல டிவோர்ஸ் பண்றாரு. இப்போ 2024 நடக்குது. 24 வருஷங்க. 24 வருஷத்துக்கு அப்புறம் சரத்குமார் சாயாதேவியை எதுக்காக டிவோர்ஸ் பண்ணாரு, எதுக்காக விவாகரத்து பண்ணாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சீக்கிரட்டை இப்போ சரத்குமார் உடைச்சிருக்காரு, ஓகேங்களா? சரி, சரத்குமார் ஏன் டிவோர்ஸ் பண்ணாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னால சரத்குமார் சாரோட ஃபர்ஸ்ட் பொண்ணு நம்ம எல்லாருக்குமே தெரியும், வரலட்சுமி. வரலட்சுமிக்கு மிகப்பெரிய கொடுமை நடந்திருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துருக்கிற நிறைய பேருக்கு அந்த கொடுமை என்னன்னு தெரியாது, அதை நான் இப்போ சொல்றேன். வரலட்சுமி என்ன சொல்றாங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்ல, நான் வந்து சுப்ரீம் ஸ்டார், அவ்வளோ பெரிய சுப்ரீம் ஸ்டாரோட பொண்ணு, சரத்குமார் சாரோட பொண்ணு, அவ்வளோ பெரிய சுப்ரீம் ஸ்டார் பொண்ணுன்னு தெரிஞ்சும் இந்த டைரக்டர்ல இருந்து ப்ரொடியூசர் வரைக்கும் என்னை படுக்கிறதுக்கு கூப்பிடுறானுங்க, படுக்கறைக்கு கூப்பிடுறானுங்க, செக்ஷுவலா இருக்கிறதுக்கு கூப்பிடுறானுங்க. அவங்களுக்குலாம் எவ்வளவு தைரியம். வரலட்சுமி என்னை தொட்டா பின்னாடி சரத்குமார் அப்படிங்கிற ஒரு லெஜண்ட் இருக்காருன்னு தெரிஞ்சுமே இந்த மாதிரி கூப்பிடுறானுங்க. அவ்வளோ பெரிய செலிபிரிட்டியோட பொண்ணு என்னையே கூப்பிடுறானுங்கன்னா சாதாரண பொண்ணுங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை நடக்கும். சரி, வரலட்சுமி நான் சில பெண்களை பார்த்து கேட்குறேன், மீடியாவில் இருக்கிற பொண்ணுங்களை பார்த்து கேட்குறேன், நீங்களாம் டைரக்டர் படுக்கிறதுக்கு கூப்பிடுறானுங்க, நடிகர்கள் படுக்கிறதுக்கு கூப்பிடுறானுங்க அப்படின்னு படுக்கிறதுக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து என்னைய அந்த நடிகன் வந்து அப்படி பண்ணிட்டான், என்னைய இந்த ப்ரொடியூசர் வந்து இப்படி பண்ணிட்டான், என்னைய இந்த டைரக்டர் வந்து என்னை படுக்கிறதுக்கு கூப்பிட்டான் அப்படின்னு எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து போலீஸ் கேஸ் கொடுக்குறீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னால ஓப்பனா சோசியல் மீடியால வந்து இவன் தான் எனக்கு பிரச்சனை கொடுத்தான் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு இவங்க வரலட்சுமி வந்து அந்த மீடியால இருக்கிற பொண்ணுங்களை பார்த்து கேட்குறாங்க. வரலட்சுமி, நான் இந்த பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து என்னோட குரலை கொடுப்பேன், பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வந்து கண்டிப்பா தட்டி கேட்பேன், அப்பேற்பட்ட பொண்ணையே இப்படி வந்து கேட்குறானுங்களே அப்படின்னு ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டே நக்கலா அவங்கள பார்த்து கிண்டலா பேசியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த பக்கம் சரத்குமார் சார் இருக்கார்ல, அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு சாயா தேவி, அவங்கள 1984 கல்யாணம் பண்றாருங்க.
நல்லா தான் வாழ்றாங்க. சரி, திடீர்னு டிவோர்ஸும் பண்றாங்க. 16 வருஷம் நல்லா வாழ்ந்துட்டு இந்த 2000 அந்த ஆண்டுல கருத்து வேறுபாடு காரணமா சாயாதேவியும் சரத்குமாரும் டிவோர்ஸ் பண்றாங்க. சரி, சரத்குமார் வந்து ராதிகாவை 2001ல கல்யாணம் பண்றாரு. சரத்குமாருக்கு ராதிகா வந்து ரெண்டாவது ஒய்ஃபு. ஆனா ராதிகாவுக்கு சரத்குமார் வந்து மூணாவது ஹஸ்பண்ட். ராதிகா வந்து இதுக்கு முன்னால பிரதாப் போத்தன் அப்படிங்கிறவங்கள ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றாரு. அவங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் காரணமா பிரதாப் போத்தனும் ராதிகாவும் டிவோர்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ராதிகா வந்து ரிச்சர்ட் ஹார்ட்லி அப்படிங்கிறவங்கள செகண்ட் மேரேஜ் பண்றாங்க. அவங்க கூடயும் டிவோர்ஸ். அதுக்கப்புறம் இப்போ சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாரை கல்யாணம் பண்றாங்க. இப்படி ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் கல்யாணம் நடக்கும் பொழுது வருஷம் பார்த்தீங்கன்னா 2001. ஓகேங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ சரத்குமார் என்ன சொல்றாருன்னா, ராதிகாவை பார்த்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் கஷ்டம் இருக்கும், கஷ்டம் இல்லாத மனுஷங்களே கிடையாது. நான் ராதிகாவை கல்யாணம் பண்றதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, நானும் ராதிகாவும் 7 வருஷம் நண்பர்களா இருந்திருக்கோம். எங்க வாழ்க்கையில, அதாவது சரத்குமார் என்னோட வாழ்க்கையிலும் சரி ராதிகாவோட வாழ்க்கையிலும் சரி, ஏதாவது பிரச்சனைங்க வந்தா ஒரு ஃப்ரெண்டா நானும் ராதிகாவும் மனசு விட்டு பேசுவோம். அப்படி இருக்கும் பொழுது கடைசியில சரத்குமார் நானும் ராதிகாவும் கல்யாணம் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் எனக்கு கிடைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சரத்குமார் சொல்றாரு. ஒரு டைம் அரவிந்த் சாமி இருக்காருல்ல, அரவிந்த் சாமி வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன சரத்குமார் ராதிகா உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடந்துச்சா சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து கிண்டலா கேட்கும் பொழுது அப்பதான் அவங்களுக்குள்ள ஏன் நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது, சரத்குமார் நானும் ராதிகாவும் ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அட்ராக்ஷன் அங்கதான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ சரத்குமாரும் ராதிகாவும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. வரலட்சுமிக்கும் ராதிகாவுக்கும் என்ன பிரச்சனை? வரலட்சுமி வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், சரத்குமார் சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் சாயாதேவிக்கு பிறந்த ஃபர்ஸ்ட் பொண்ணு வரலட்சுமி. ஆரம்பத்துல வரலட்சுமிக்கும் ராதிகாவுக்கும் ஒத்தே வரல, நிறைய கருத்து வேறுபாடு. அதுக்கப்புறம் காலம் மாற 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 ரெண்டு பேரும் வரலட்சுமியும் ராதிகாவும் சேர்ந்துட்டாங்க. இப்போ இந்த சாயாதேவி இருக்காங்கல்ல, சரத்குமார் சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு, அவங்கள பார்த்து சரத்குமார் என்ன சொல்றாருன்னா, சாயாதேவியை நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன், ஆனா சாயாதேவி இது வரைக்கும் நான் ராதிகாவை கல்யாணம் பண்ண முதற்கொண்டு சாயாதேவி இது வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சதே கிடையாது. என்னோட எல்லா ஃபங்க்ஷன்லையும் சாயாதேவி என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாயாதேவி வந்து அவங்க நினைச்சிருந்தா, சரத்குமார் சொல்றாரு, சாயா தேவி நினைச்சிருந்தா சரத்குமார் நீ தான் ரெண்டாவது பொண்ணு சார், ரெண்டாவது ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிட்டில, ராதிகா கல்யாணம் பண்ணிட்டில, இதுக்கப்புறம் எதுக்கு என் பொண்ணு வந்து வரலட்சுமியை உன்னை பார்க்க விடணும் அப்படின்னு சாயா தேவி நினைச்சிருந்தாங்கன்னா ஒரு டைம் கூட வரலட்சுமியை சரத்குமார் என்னை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் சாயாதேவிக்கு கொஞ்சம் கூட அந்த கோபமே கிடையாது, நல்லா மெச்சூரிட்டியாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ இந்த 24 வருஷத்துல என்ன சீக்ரெட்னா, சாயா தேவி எதுக்கு சரத்குமார் டிவோர்ஸ் பண்ணாருன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சில கருத்து வேறுபாடு, அதனால தான் டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க.